ஒரு நற்செய்தி. முதலில் அடியார் திருக்கூட்டத்தை வந்து போற்ற வேண்டும். ஆக்கூரில் ஆக்கூர் தான் தோன்றி மாடம் என்று ஞானசம்பந்த பெருமானாலும், ஆக்கூரில் தான் தோன்றி அப்பனாரே என்று சொல்லி பெருமானங்கை தான் தோன்றியாக ஒரு பிளவு இருக்கும். அதோடு இருக்கக்கூடிய அந்த சூழலை வந்து சுட்டி போற்றி பரவிய ஒரு சிறப்பு திருத்தலம். ஒரு மாடக்கோயில் கோச்செங்கணாரால் கட்டப்பட்டதாக இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு திருத்தலம் கபிலதேவநாயனாரால் வந்து சிவபெருமான் திருவந்தாதியிலே ஒரு பாடலிலே போற்றப்பட்டிருக்கிறது. அதுபோல் திருப்புகழும் ஒன்று இருக்கிறது. மிகவும் ஒரு சிறப்பான தலம். எல்லாமே கருங்கல் கட்டுமானமாக இருக்கக்கூடிய அந்த தலம். ஒரு முப்பது முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு சரியான வழிபாடு இல்லாத பொழுது அங்கே முருகானந்தம் என்ற மயிலாடுதுறை அன்பர் அங்கே அடியார் போய் சென்று அங்கே உள்ள குழந்தைகள், பெரியோர்கள் எல்லோரையும் வந்து பெண்களை எல்லாம் கூட்டி ஒரு வழிபாட்டு மன்றம் அமைத்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த வழிபாடு சிறப்பாக சிறப்பாக ஆறிலிருந்து ஏழரை வரை அந்த திருமுறைகளால் வந்து இறைவனை போற்றி செய்து அந்த வழிபாடு வந்து நடந்து வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் சிறப்புல நாய சிறப்புலி நாயனார் குரு பூஜையை அன்று ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்கிறார்கள். எல்லோரையும் ஒருங்கிணைத்து அங்கே ராஜேந்திரன் என்ற அன்பர் அந்த முருகானந்தத்தால் அடையாளம் காட்டப்பட்டு வளர்க்கப்பட்டவர். தொடர்ந்து வந்து அதை வந்து ஏற்றி வருகிற எந்தவித குறைபாடும் இல்லாமல் எல்லா இனத்தவரையும் ஒருங்கிணைத்து சிறப்பாக நடத்தி வருகிறார். அந்த ஆலயத்திலே வந்து நான்கு ஒன்பது இருபத்தைந்து அன்று சிறப்பாக அந்த கும்பாபிஷேகம் ஆறு கால பூஜை நிறைவில் நடக்கிறது. இருபத்தொம்போது எட்டு இருபத்தைந்து அன்று தொடக்க பூர்வாங்க பூஜைகள் எல்லாம் நடக்கின்றன. காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேலே அங்கே இருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் வந்து இந்த ஆறு கால யாக பூஜையிலும் கலந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பலருக்கு வந்து தெரியவில்லை, அந்த அந்த கலசத்திலே நீர் ஊற்றுவது தான் கும்பாபிஷேகம் என்று நினைத்திருக்கிறார்கள். இறைவனெல்லாம் அங்கே வந்து எழுந்தருளவித்து சிறப்பு பூஜைகள், வேத மந்திரங்கள், திருமுறைகள் எல்லாம் ஓதி அங்கே வந்து வழிபாடு ஆற்றப்படுவதால் அதிகமாக வந்து இறைவனுடைய திருவருள் அங்கே விளையும். எல்லோரும் வந்து அப்படியெல்லாம் வந்து கலந்து கொள்ளுங்கள். இன்மையால் சென்று இறந்தார்க்கு இல்லை என்னாது ஈந்துவக்கும் தன்மையார் ஆக்கூரில் தான் தோன்றி மாடமே என்று சொல்லி ஞானசம்பந்தர் பெருமான் அந்த சிறப்புலி நாயனாரை வந்து கருத்தில் கொண்டிருக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு வேளாண் குடிகள், வேளாண்மை செய்த குடிகள் அவர்களை போற்றி வேளாளர் என்பவர்கள் வல்லன்மையால் மிக்கிருக்கும் தாளாளர் ஆக்கூரில் தான் தோன்றி மாடமே என்றும் அப்படி போற்றி பரவியிருக்கிறார். ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம், ஒரு வழிபாட்டு தலம். அப்பர் பெருமான் திருத்தாண்டகமும் ஞானசம்பந்த பெருமான் ரெண்டாவது திருமுறையில் நாற்பத்தி ரெண்டாவது திருப்பதிகத்திலும் நன்றாக மிகவும் சிறப்பாக இருக்கார். அம்ப சாமி பேர் தான் தோன்றி ஈஸ்வரர், ஒரு பிளவு இருக்கும். அதே போல் அம்பாள் பேர் வாழ்நெடுங்கண்ணி. ரெண்டுமே கிழக்கு பார்த்த சன்னதியாக சிறப்பாக அங்கே போற்றப்பட்டிருக்கிறது. அதாவது அரண்மனை அறக்கட்டளை கோவை அவர்கள் முன்னெடுத்து சென்று சிறப்பாக செய்திருக்கிறார்கள். ஊர் மக்கள் எல்லோரும் வந்து ஒருங்கிணைந்து அதில் வந்து பங்களிப்பு செய்து சிறப்பாக செய்கிறார்கள்.